அடுத்த டிசைன் ஒரு பேர்ட் டிசைன் ட்ரா பண்ணியிருக்கேன். அதை எப்படி பெயிண்ட் பண்ணலான்னு பார்க்கலாம். ஓகேயா? விசிபிளாக இருக்கா எல்லாருக்கும்? இந்த பேர்ட் டிசைனை நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். Okay, already I traced out the design. First நேற்றுக்கு நான் சொன்னேன் இல்லையா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து அவுட்லைன் கொடுத்துக்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும் எல்லாருக்கும், ஆனால் இது வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும் பார்க்க. சும்மா ஒரு பிஞ்ச் எடுத்துக்கோங்க, ஒரே ப்ரஷ்ஷே போதும். If you need, you can add water for the lines because I am using the flat brush. Because inner டேக்குக்கும் flat brush தான் யூஸ் ஆகும். So I am using the same brush for the outline too. கொஞ்சம் திக்காகவே நம்ம போட்டுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. திக்கான அவுட்லைனே கொடுத்துக்கலாம். கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக ப்ரஷ்ஷை பிடிச்சிக்கோங்க. இந்த லைனும் அப்படியே இந்த இன்னரில் உள்ள மார்ஜின் கொடுத்துருக்கேன்ல, அதுவும் லைட் எப்போதையும் விட கொஞ்சம் ப்ராடாக ப்ரஷ்ஷை கொஞ்சம் அழுத்தினீங்கன்னா ப்ராட் வரும். அதே ப்ரஷ் தான், ப்ரஷ்ஷை கொஞ்சம் லைட்டாக அழுத்திட்டீங்கன்னா தெரியுதா? Same for the whole bird. Bird முழுக்க நீங்கள் வந்து சேம் ஸ்டைலில் அவுட்லைன் கொடுத்துருங்க. அட் ஸ்ட்ரெச்சில் அப்படியே நீட்டாக கொண்டு வந்துட்டிங்கன்னா அழகாயிரும். ஒரே ஃப்ளாட் ப்ரஷ்ல எப்படி வரும்லாம் திங்க் பண்ண வேணாம், நல்லா வரும். ஸ்ட்ரைட்டாக பிடிச்சிக்கோங்க ப்ரஷ், அவ்வளோதான். இல்லையா? இப்போ நம்ம இந்த டெக்னிக்கில் எப்படி ஃபில்லிங் பண்ணலான்னு பார்க்கலாம். ஓகே, சேம் ஃப்ளாட் ப்ரஷ், ப்ரஷ்ஷை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது வேறு ரெண்டு, ஒரு single colour double colour use பண்ணோம். இன்றைக்கி நம்ம த்ரிபிள் கலர் யூஸ் பண்ணி ஃப்ளாட் ப்ரஷ்ல எப்படி ஃபில்லிங் பண்ணலான்னு பார்க்கலாம். ஓகே, அதுக்கு நான் பாடி போர்ஷனுக்கு lemon yellow, crimson red and white. I am going to use three colours. And for the feather, I am going to use white, lemon yellow and little bit of Black or sap green. Any three colors you can add. Okay, இது எல்லாமே இண்டிவிஜுவலாக தனித்தனியாகவே எடுத்து வச்சுக்கோங்க, எதுவுமே மிக்ஸ் பண்ண வேண்டாம். ஓகே, த்ரீ கலர்ஸ் எடுத்துருக்கேன். இந்த த்ரீ கலர்ஸையும் தனித்தனியாகவே எடுத்து வச்சுக்கோங்க. Same for the feathers. Feathers any three colors நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இதுவும் நீங்கள் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. No need to add water or anything. Okay, இப்போ இண்டிவிஜுவலாக அதாவது செப்பரேட்டாக மூணு கலர் எடுத்து வச்சுக்கோங்க. செப்பரேட்டாக பேலட்டில் ரொம்ப எடுக்க வேணாம், கொஞ்சமாக எடுத்தால் போதும். ஒரு ஃபுல் ப்ரஷ் கூட நமக்கு தேவை கிடையாது, சின்ன பேர்ட் தானே. தனித்தனியாக. ஓகே, ப்ரெஷ்ஷாக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு லைட் கலர் எடுத்ததுனால அப்படியே எடுத்துடலாம். ஆனால் டார்க்கர் டோன்லேருந்து திரும்ப லைட்டர் எடுக்கும்போது ப்ரெஷ்ஷை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ I am going to take yellow colour, so I wash the brush. Okay, மூணும் மிக்ஸ் பண்ண வேண்டாம். மிக்ஸ் பண்ணீங்கன்னா அது ஒரு ஷேடிங் டிஃபராக ஆயிரும். இந்த ஸ்டைலில் பண்ணீங்கன்னா நேச்சுரலாக இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் பாருங்கள். இந்த ப்ரஷ்ல எக்ஸஸ் எல்லோ மட்டும் எடுத்துருங்க. ம் எடுத்துட்டு இந்த டிப்பில் உள்ளதெல்லாம் இருக்கட்டும் அப்படியே. லிட்டில் பிட் ஆஃப் ஒயிட் எடுத்துக்கோங்க, லிட்டில் பிட் ஆஃப் ரெட் எடுத்துக்கோங்க. மூணையும் லைட்டாக அப்படி டேப் பண்ணிக்கோங்க. டேப் பண்ணிவிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல், அதாவது இந்த ஸ்டொமக் போர்ஷன்லேருந்து நெக்கில் டு ஸ்டொமக் ஃபினிஷிங் போர்ஷன் இருக்கு இல்லையா, இது வரை you have to mix three colors. Mix means you have to use, not going to mix anything, but you have to do the filling using the three colors. Just you have to dab the color. See, clear? First கொஞ்சம் இது டஃப் மாதிரி இருக்கும், ஆனால் இது ரொம்ப நேச்சுரலாக இருக்கும் பார்க்கறதுக்கு. செய்து முடிக்கும்போது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுவரை நீங்கள் இந்த டெக்னிக் ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டேங்க யாருமே. தெரியுதா? இதை விட நீங்கள் பெரிய ஃப்ளாட் ப்ரஷில் எயிட் டென் எனி சைஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இது நேற்று யூஸ் பண்ணது இருந்ததுனால அதையே கொண்டு வந்துட்டேன். Same, I am taking yellow, white and little bit of red, dabbing, and I am using the three colors together. I am not mixing.
Just you have to press take, press take like that. It will give the feather effect. After finishing, after drying, it will give a rich look for, for you the be best look and for the, your painting. Okay, you can use this style for birds, especially for birds. Same, I am using. This is very easy, anyone can do. But you have to practice. After that, you have to use for your fair. Fair means wearing items or any cushion cover like that. Okay. No need to mix the colors and no need to move your brush. Just dab your brush like that. See, this portion I am going to use uh, maximum white and maximum yellow, little bit of red only. Okay, so I am use brush clean wash பண்ணிட்டேன். ஆல்ரெடி பேலட்டில் எடுத்த ஒயிட் தான், ஆல்ரெடி பேலட்டில் எடுத்த எல்லோ தான். Very very little yellow. Okay, very very clear, very little yellow and very little red, maximum white. It will merge, no need to merge the color. Fish ஸ்கேலுக்கு இது நல்லா இருக்கும். மேக்ஸிமம் பேர்ட்ஸுக்கு தான் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த style. No need to fill the background. First நம்ம யூஸ்வலாக பேக்ரவுண்ட் ஃபில் பண்ணிட்டு பண்ணுவோம்ல ஸ்ட்ரோக்ஸு. இந்த ஸ்டைல் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.
Okay, now I am going to fill this. As I already I told you, I am going to use sap green, black and yellow. Already I am having yellow, white, uh, little bit of sap green only I am going to take, and little bit of black. Okay, clear? Very very little black. Okay, this is enough. Black, this much is enough. Okay, first you have to use the lighter tone. This portion very light shade. I am going to use white, yellow and green. After that I am going to use a green, yellow and black. Okay, three colors use பண்றோம் இந்த birdsல, இந்த birdல. Any bird you can do in this manner. Okay, white, yellow and little green. Okay, I am going to dab. Just you have to press, release, press, release like that. No need to do like this. Okay, just to press and release. The same three colors I am going to use for the head and the tail. Little bit of black only. So I am using now these three colors. Afterwards I use black and green. Okay, then no need to clean the brush and all. Eyes close பண்ணிக்கோங்க, no problem. You can do eyes later. It's visible only. அது இப்போ க்ளோஸ் பண்ணிட்டோமே தெரியுமான்னு கவலைப்பட வேணாம், நல்லாவே தெரியும். நல்லா மர்ஜ் ஆயிரும். காஞ்ச உடனே ரொம்ப நல்லா இருக்கும் இது பார்க்க. அப்படியே நேச்சுரலாக ஃபெதருக்கு டச் கொடுத்த மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணுங்க எல்லாருமே.
நான் மோர் தேன் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக கிளாஸ் எடுக்கிறனால கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன், தைரியமாக நீங்கள் பண்ணலாம். எப்படி வருமோன்னு தெரிய வேணாம். இது இதில் தெரியுது, கேமராவில் நல்லாயிருக்கு, நேரில் எப்படி இருக்குமோலாம் ஃபீல் பண்ண வேணாம். It looks very nice. Okay, I'm going to use darker tone here and here. Same darker tone means same only. Green, yellow and little bit of black. Yellow, black. Start from the bottom darker and merge with the finished one. Already மேலே பண்ணியிருக்கோம் இல்லையா, அது கூட சேர்த்து merge பண்ணி விட்ருங்க. Merge means just அப்படியே டச் கொடுத்து ஜாயின் பண்ணி விட்ருங்க இல்லையா. Within few minutes you can complete the work. பேஸ்லாம் colour கொடுத்துட்டு ஸ்டார்ட் பண்ண வேணாம், டைரக்டாக you can use this technique. யூஸ்வலாக நம்ம வந்து அவுட்லைன் லாஸ்டில் இல்லையா, இந்த மாதிரி டெக்னிக்ஸ் டிஃப்ரெண்ட்டாக பண்ணும்போது எப்போதுமே அவுட்லைனை ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ஃபினிஷிங் நல்லா நேச்சுரலாக இருக்கும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு. திரும்ப கொடுக்கணும்லாம் கிடையாது. நான் நேத்திக்கு பண்ணதும் நான் திரும்ப கொடுக்கவே இல்லை. உங்கள்கிட்ட என்ன செய்தேனோ அதே தான் அப்படியே தான் இருக்குது. நான் இன்றைக்கி இதை ஃபினிஷ் பண்ணிட்டு அதை க்ளோஸ்அப்பில் திரும்ப காமிக்கிறேன். அப்போ உங்களுக்கு டவுட் இருந்தால் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Okay, just complete the bird using these three colors. Nice, நல்லா இருக்கா? எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? Same yellow and sap green. I am filling the nose. Afterwards I will give the, as I already said, you can use your brush reverse side and fill the eyes. First red color, after that little black.
Yeah, it has to come. Wait. Now. Okay. Clear? Same. I'm highlighting the nose, splitting the nose. That's all. ஈஸியாக இருந்ததா? Thank you, thank you. Thank you. Thanks for your good comments. Share with your friends. நான் நேற்று கம்ப்ளீட் பண்ணதையும் அப்படியே உங்களுக்கு காமிச்சிடுறேன். இதுவரை கம்ப்ளீட் பண்ணது எல்லாத்தையுமே ஒரு கிளான்ஸ் பார்த்துருங்க. பாருங்க, நேற்றுக்கும் ஃபஸ்ட் ஆல்ரெடி நம்ம வந்து அவுட்லைன் கொடுத்துட்டோம், தெரியுதா? இது அவுட்லைன் கொடுக்காம செய்த மர்ஜிங்கில் செய்த பட்டர்ஃப்ளை. ஜஸ்ட் ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடியே ஃபினிஷிங் கொடுத்த லைன்ஸ் எல்லாமே. ஓகே, டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? இதெல்லாம் ஒரு கிளான்ஸ் பார்த்துருங்க. ஆல்ரெடி இப்போ பழைய வீடியோ பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் உங்களுக்கு காமிச்சிருங்க. New new subscriber and new வியூவர்ஸுக்காக வேண்டி. ஓகே, கிளியர்? எல்லாம் ட்ரை பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணதுக்கு thanks. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Thank you everyone. See you everyone. Bye bye. See you all in my next live. Okay. Any doubt? Can I close it? Okay, ma. Thank you so much. Bye bye. See you all.